வணக்கம். குரு சூரியன் மிதுன ராசியில் மகா சங்கமம். அப்போ இந்த ஒரு இணைவு ஒரு சிவராஜ யோகம் அமைப்பு எந்த மாதிரியான ஒரு ஒரு பலன்கள், நல்ல பலன்களை கொடுக்க போகுது, அதுவும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கான நல்ல யோக அமைப்புகளை கொடுக்க போகுது அப்படின்றது மூணு ராசிக்கு இம்பார்ட்டண்டான ஒரு சூப்பரான டைம் பீரியடாக இந்த குரு சூரியன் மகா சங்கமம் மிதுன ராசியில் அற்புதமான அமைப்பு நடக்க போகுதுங்க. மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் உங்களுக்கு மிதுன ராசியில் பயிற்சி அடைஞ்சார். இப்போ உங்களுக்கு அடுத்த மாதம் ஜூன் மாதம் ஒரு பதினைந்தாம் தேதி ஒரு சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவானோட சேர்ந்து மிதுன ராசியில் ஒரு அற்புதமான ந நல்ல யோக அமைப்பு இருக்குங்க. முக்கியமாக ஒரு மூணு ராசி, அது எந்த ராசிக்குன்றதான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த வீடியோவை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிந்த அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ மெயினாக மூணு ராசி, அது எந்த ராசி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு கன்னி ராசிங்க. கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒரு குருவும் சூரியனும் இணைவது எவ்வளவு பெரிய ஒரு அருமையான யோக அமைப்புங்க. கன்னி ராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களா அல்லது தொழில் பண்ணுறீங்களா, அந்த ரெண்டுக்குமே ஒரு அற்புதமான இந்த இணைவு. தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக நல்லா இருக்கும். பணப்புழக்கம் கண்டிப்பாக நல்ல யோகமான அமைப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அளவில் அச்சீவ் பண்ண போகிறீங்க, பெரும் பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு ஏதாவது ஒரு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஒரு சூரியன் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல அமைப்பு. குருவா பகவானோட சேர்ந்து ஒரு சங்கமமாவது தான் இது ஒரு பெசலுங்க. ஆக கன்னி ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல யோக அமைப்பாக சூப்பராக இருக்க போது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து அடுத்து உங்களுக்கு ஒரு ஜூலை வரைக்குமே இந்த நாற்பத்த நாற்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு புது ஒரு நல்ல யோக அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் அந்த மிதுன ராசிக்கு எதிர்பார்க்கலாம் நல்ல விஷயம் கன்னி ராசிக்கு. அடுத்தபடியாக உங்களுக்கு துலாம் ராசிங்க. துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலங்க பாக்கியஸ்தானத்துல. அப்போ பாக்கியஸ்தானத்துல நட்பு வீட்டில் சூரியன் இருக்காரு. குரு பகவான் உங்களுக்கு சூரியனோட சேர்ந்து இருக்க போறாரு. ஒரு நல்ல மூன்றாம் அதிபதி தான், ஆறாம் அதிபதி. அப்ப ஏதாவது ஒரு வகையில பேர் புகழ் வெற்றி ஒரு நன்மைகள் யோகம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப துலாம் ராசிக்கு ஒரு நினைத்த காரியம் கைகூட போகுதுங்க. ஏதாவது பண வருமானம் தடையாக இருக்குதா, ரொம்ப கம்மியா இருக்கா, அப்போ ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்றது இருக்கும். உங்களுக்கான ஒரு வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கலையா, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பாக்கியஸ்தானங்க ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண ஸ்தானங்கள்ல ஒரு சூரியன் இருந்து குரு பகவானோட இருப்பது மிக மிக சிறப்பு. மனதில் நினைத்த காரியம்லாம் நிறைவேற போகுதுங்க. புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே இது அற்புதமான நீங்கள் நினைத்த விஷயம் தொட்டது துலங்குங்க.